வீண், முற்றிலும் வீண் என்கிறார் சபையுரையாளர். வீண், முற்றிலும் வீண், எல்லாமே வீண். நம்மிடம் ஏற்கனவே உள்ளதை நாம் விரும்புவதற்கு எது நம்மை தூண்டுகிறது? எந்த அமைதியான சக்திகள் நம்மை இருப்பதோடு குழப்பமடைய செய்கின்றன? நாம் வாங்க வேண்டும் என்பதற்காக மட்டும் வாங்குவதில்லை. நம்மிடம் இருப்பது ஒருபோதும் போதுமானதாக இருக்காது என்று மீண்டும் மீண்டும் கூறப்படுவதால் நாம் உட்கொள்கிறோம். அந்த நிறைவேற்றம் எப்போதும் ஒரு கொள்முதல் தொலைவில் உள்ளது. ஆனால் நாம் அதை நிறைவேற்றுவதற்காக என்ன செலவாகும்? விளம்பரம் என்பது கடந்த காலத்தின் மகிழ்ச்சியான பாடல் அல்ல, மாறாக ஒரு நுட்பமான எங்கும் நிறைந்த கலை. வடிவமைப்பு கவர்ந்திழுக்கும், விளக்குகள் புனிதப்படுத்தும் மற்றும் இசை காரணத்தை தவிர்க்கும் ஒரு உளவியல் போர். நம் உணர்வை மாற்றுவது என்பது அழகியலில் மறைக்கப்பட்ட உளவியல் தூண்டுதலாகும். தொகுக்கப்பட்ட படங்கள் மற்றும் வழிமுறைகள் மூலம் சந்தைப்படுத்துபவர்கள் தயாரிப்புகளை விற்கவில்லை, ஆனால் அடையாளம், நம்பிக்கை, பொருத்தப்பாடு மற்றும் சொந்தமான உணர்வு ஆகியவற்றை விற்கிறார்கள். ஒவ்வொரு விளம்பரமும் நீங்கள் முழுமையடையவில்லை என்று கிசுகிசுக்கிறது. நாங்களும் அதை நம்பித்தான் இருக்கிறோம். நாம் ஒரு கற்பனையின் துண்டுகளை வாங்குகிறோம், அதே நேரத்தில் பூமி செலவை ஏற்கிறது. நாம் மிகுதியான யுகத்தில் வாழ்கிறோம், இருப்பினும் மிகுதியான கவலையை வளர்க்கிறது. முடிவற்ற தேர்வுகள் நம்மை விடுவிக்காது, அவை நம்மை சிக்க வைக்கின்றன. அறநெறி கூட சந்தைப்படுத்தப்படுகிறது. கரிம, சூழல் நட்பு மற்றும் கொடுமையில்லாத நுகர்வு நல்லொழுக்கமாக மீண்டும் தொகுக்கப்பட்டது. ஆனால் ஒரு பசுமையான தயாரிப்பு இன்னும் ஒரு தயாரிப்பு, ஒரு நியாயமான கொள்முதல் இன்னும் ஒரு கொள்முதல். நீங்கள் வாங்க வேண்டும் என்றால் நிலையானதை தேர்ந்தெடுக்கவும், ஆனால் முதலில் வாங்குவது தேவையா என்று கேளுங்கள். ஏனெனில் கிரகம் நமது நோக்கங்களை அளவிடாது, நமது செயல்களின் எடையை மட்டுமே அளவிடுகிறது. ஒரு பிராண்ட் என்பது நவீன சின்னமாகும். நாம் உடைமையாக்குவதற்காக அல்ல, ஆனால் பார்க்கப்படுவதற்கும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கும் பாராட்டப்படுவதற்கும் உட்கொள்கிறோம். சொந்தம் என்ற அமைதியான போட்டியில் நற்சான்றிதழ்களாக சின்னங்களை அணிகிறோம்.
எங்கள் வாழ்க்கை முறை ஒரு செயல்திறன். ஒரு கார், ஒரு கடிகாரம் அடையாளத்தின் சின்னமாக மாறுகிறது. சராசரி இருப்பது கண்ணுக்கு தெரியாதது போல் உணர்கிறது. எனக்கு இது தேவையா என்று நாம் இனி கேட்க மாட்டோம். ஆனால் அவர்கள் கவனிப்பார்களா? நான் இணங்குவேனா? சமூக ஏற்றுக்கொள்ளலை துரத்துவதில் நாங்கள் ஜோனஸிடம் தொடர்ந்து பழகுகிறோம். எனவே நாம் கூட்டத்தை வணங்குகிறோம், பூமியின் செலவில். சத்தத்திற்கு கீழே வெறுமை ஒலிக்கிறது. தொடர்ச்சியான தொடர்பு கொண்ட உலகில் ஆன்மா தனிமையாக இருக்கிறது. நுகர்வோர் மனப்பான்மை நிவாரணம் அளிக்கிறது. ஷாப்பிங் ஒரு சடங்காக மாறுகிறது. தொடர்ந்து இருக்கும் பசியை மறைக்க ஒரு தற்காலிக உச்சம். மகிழ்ச்சியா? வாங்குவதன் மூலம் கொண்டாடுங்கள். சோகமா? ஒன்றுடன் நம்மை நாமே சமாதானப்படுத்திக் கொள்ளுங்கள். தனிமையா? எதையாவது வாங்கி அது காதல் என்று பாசாங்கு செய்யுங்கள். அவர்கள் அதை சில்லறை சிகிச்சை என்று அழைக்கிறார்கள். ஆனால் அதை என்ன என்று அழைப்போம்? உணர்ச்சியான மயக்க மருந்து. நமது விரைவான ஆறுதல் பூமியின் நீடித்த காயமாக மாறுகிறது. பின்னர் பற்றாக்குறை என்ற மாயை உள்ளது. வரையறுக்கப்பட்ட நேரம், பிரத்யேக சலுகை, வாங்க ஒன்று ஒன்றை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். தெரிவிக்க அல்ல, ஆனால் தூண்டுவதற்காக. நாம் அந்த விஷயத்தை விரும்பவில்லை, ஆனால் தவறிவிடுவோம் என்ற பயம். நம் மதிப்பை அல்ல, அவசரத்தை துரத்துகிறோம். வசதி என்பது நவீன மயக்கமாகும். ஒரு தட்டல், எந்த முயற்சியும் இல்லை. உடனடி வருகை. நுகர்வு தடையற்றதாகவும் சிந்தனையற்றதாகவும் மாறுகிறது. அதை உட்கொள்வது எவ்வளவு எளிதாக இருக்கிறதோ, அதை நிறுத்துவது அவ்வளவு கடினமாகிறது. எளிமை அடிமைத்தனமாக மாறுகிறது. நாங்கள் விரைவாக நிராகரிக்கிறோம், ஆனால் பூமி ரசீதுகளை வைத்திருக்கிறது. முதலாளித்துவம் நமது உலகத்தை கட்டி எழுப்பியது, ஆனால் அதிருப்தியை ஊட்டுகிறது. நம்மிடம் இருப்பது நிலைத்திருக்கும் போது கூட நீங்கள் இன்னும் அதிகமாக புதியது, வேகமானது, நேர்த்தியானதை விரும்ப வேண்டும். தயாரிப்புகள் நீடித்திருக்காது என்று கட்டப்பட்டுள்ளன. உரிமையாளர் சந்தாக்களாக மாறுகிறது. வாழ்க்கை மாதாந்திர கட்டணத்தில் குத்தகைக்கு விடப்படுகிறது. மேலும் நிதி வறண்டு போகும்போது கடன் இடைவெளியை நிரப்புகிறது. நாம் பணம் மட்டுமல்ல, பூமியையும் கடன் வாங்குகிறோம்.
ஒரு காலத்தில் கலாச்சார கொண்டாட்டங்கள் புனிதமான இடைநிறுத்தங்களாக இருந்தன. பிரதிபலிப்பு, ஒற்றுமை மற்றும் அர்த்தத்தின் தருணங்கள். இன்று அவை பரிவர்த்தனையின் சடங்குகளாகும். பிறந்த நாள், திருமணங்கள், விடுமுறை நாட்கள், துக்கம் கூட சந்தையில் உள்வாங்கப்பட்டுள்ளன. நாம் இனி ஒரு சந்தர்ப்பத்தை குறிக்கவில்லை, அதை வாங்குகிறோம். காதல் என்பது விலையில் அளவிடப்படுகிறது. எதை வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது, எப்போது வாங்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. மேலும் ஆபத்தான வகையில் நாங்கள் இல்லை என்றால் நாங்கள் யார் என்று சொல்லப்படுகிறது. பாரம்பரியம் செயல்திறனில் கரைகிறது. சடங்கு பரிவர்த்தனையாக மாறும்போது பூமி பிணையமாக மாறுகிறது. இப்போது என்ன? இதற்கு பதில் பெரிய சைகைகளில் இல்லை, ஆனால் அமைதியான புரட்சிகளில் உள்ளது. விழிப்புணர்வு பணிகள், மறுப்பு செயல்கள். உணர்ச்சி தூண்டுதலை அடையாளம் காண்க. இதை பார்ப்பதே முதல் சுதந்திரம். கேள்வியை நான் எப்படி உணர்கின்றேன்? உணர்வை நாம் பெயரிடும்போது விருப்பத்தை மீட்டெடுக்க தொடங்குகிறோம். இடைநிறுத்தப்பட்ட பிரதிபலிக்கவும். அடுத்த விஷயத்திற்கு நாம் செல்வதற்கு முன் இடைநிறுத்தவும். கேள்வி: எனக்கு இது தேவையா? இது மதிப்பை சேர்க்குமா? நான் தேவையால் வாங்குகிறேனா அல்லது உணர்ச்சியால் வாங்குகிறேனா? தாமதமான திருப்தியை பயிற்சி செய்யுங்கள். கொள்முதல் செய்வதை ஒத்தி வைக்கவும். முப்பது நாட்கள் மட்டுமே காத்திருங்கள். ஆசை அவசரமின்றி நீடிக்குமா என்று பாருங்கள். பெரும்பாலும் அது கடந்து செல்லும் மேகத்தைப் போல மங்குகிறது. விளம்பரத்தாரரை வெளியேற்றுங்கள். தூண்டுதல், விற்பனை ரேக்குகள், இரவு நேர சுருள்கள், வழிமுறை பொறிகளின் பலிபீடத்தை தவிர்க்கவும். சந்தைப்படுத்துபவர்கள் நமது பலவீனங்களை படிக்கிறார்கள். நாம் நமது வலிமையை படிக்க வேண்டும். கூட்டத்தை எதிர்க்கவும். கூட்டம் அதிகமாக உள்ளது. எதை அணிய வேண்டும், எதை சொந்தமாக வைத்திருக்க வேண்டும், எதை மதிக்க வேண்டும் என்பதை இது நமக்கு சொல்கிறது. நமது தேவைகளிலிருந்து நமது தேர்வுகள் எழட்டும், சத்தத்திலிருந்து அல்ல. டோபமைனில் இருந்து நச்சுத்தன்மை நீக்கம். ஷாப்பிங் ஒரு வெற்றி, ஒரு அவசரம், ஒரு சுருக்கமான ஏற்றம் ஆகியவற்றை தருகிறது. ஆனால் மற்ற உச்ச நிலைகளும் உள்ளன. ஒரு புதிய திறனை கற்றுக்கொள்வது, குறிக்கோள் இல்லாமல் நடப்பது, பார்வையாளர்கள் இல்லாமல் உருவாக்குவது.
எனவே இதை நாங்கள் உங்களிடம் விட்டு செல்கிறோம். அடுத்த முறை செலவழிக்க வேண்டும் என்ற உந்துதலை நீங்கள் உணரும் போது இடைநிறுத்தவும். உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், நீங்கள் ஏன் இதை செய்ய வேண்டும்? எனக்கு இது தேவை என்று யார் சொன்னது? நான் உண்மையில் எதை நிரப்ப முயற்சிக்கிறேன்? மிக முக்கியமாக நமது கிரகத்திற்கு என்ன செலவு ஆகும்? ஏனென்றால் ஒருவேளை போதுமானது. மனிதர்கள் தங்களை விட உயர்த்தி மீண்டும் நல்லதை தேர்ந்தெடுத்து ஒரு புதிய தொடக்கத்தை உருவாக்கும் திறன் கொண்டவர்கள்.